எல்லாருக்கும் வணக்கம். Welcome to chapree Fitness. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா weight loss கோல் பற்றி. அதாவது எல்லாருமே weight loss பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோல் வச்சுருப்போம். அந்த கோல் வந்து மோஸ்ட் ஆஃப் the time ரொம்ப வேகாக வந்து நான் ஸ்லிம் ஆகணும், அதாவது நான் இப்போ பார்க்கறதுக்கு வந்து குண்டாக இருக்கேன், நான் வந்து ஸ்லிம் ஆகணும். அதை வந்து மோஸ்ட்லி நம்ம பாடி வச்சு லுக் அண்ட் அப்பியரன்ஸ் பார்க்கறதுக்கு வந்து ஸ்லிம்மாக தெரியணும், அதுதான் அதனால் weight loss பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்காக என்ன பண்ணுவோன்னா ஏதோ ஒரு diet நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஏதோ ஒரு diet ஃபாலோ பண்ணுறது. அந்த diet மோஸ்ட்லி என்ன இருக்குன்னா நம்ம சாப்பிட்றத வந்து குறைச்சி சாப்பிட்றது, அதாவது இன்டேக் வந்து கம்மியாகும் போது நார்மலாக weight loss நடக்கும். ஸோ இதுதான் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுற அப்ரோச்சு. இது வந்து என்ன ஆகுனா ரெஸ்ட்ரிக்டிவ் ஈட்டிங், அது வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் கொண்டு வரதால ரொம்ப நாள் ஃபாலோ பண்ண முடியாது. அதை வந்து ஷார்ட் டேர்மில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு லீனாகவும் உடம்பு கம்மியாகும், வெயிங் ஸ்கேலில் வந்து சேஞ்சஸ் தெரியும். அப்புறம் மறுபடியும் நம்மளோட பழைய மாதிரி நம்மளோட ஈட்டிங் ஹேபிட்ஸு அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ weight வந்து ரீபவுண்ட் ஆகிடும். இது வந்து எப்பயுமே குறைக்கிறது ஏற்றுறது இதே மாதிரி தான் இருக்கும். இந்த சைக்கிள் வந்து ஸ்டாப்பே ஆகாது. பட் ஆனால் நம்மளோட weight loss கோல் வந்து எப்போ அப்பியரன்ஸ் வைஸ் ஸ்லிம் ஆகணும் அப்படின்னு இல்லாமல் நான் வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஹெல்த்தி ஆகணும் அப்படின்ற கோல் வந்து எப்போ நம்ம செட் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வந்து ரைட் அப்ரோச்சை ஃபாலோ பண்ணுவோம். ரைட் அப்ரோச் அப்படின்றது வந்து நியூட்ரிஷன் அண்ட் ஃபிட்னஸ் பற்றி தெரிஞ்சு ப்ராப்பரான டெஃபிசிட் க்ரியேட் பண்ணணும், ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், ஒர்க் அவுட் வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இன்க்ளூட் பண்ணணும். இது பற்றி எல்லா பற்றியும் அவேர்னஸ் இருந்தால் தான் வந்து நம்ம ப்ராப்பரான வேல weight loss பண்ணுவோம். அப்படி weight loss பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்லிம் அப்படின்றது இல்லாமல் லீன் அண்ட் fit, லுக் வைஸும் ஃபிட்டாக தெரியும், ஃபீல் பெட்டர், அதாவது நமக்கு வந்து energy wise, strength wise, confident wise எல்லாமே ஃபீலிங் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸை வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் ஃபங்க்ஷனிங், அதாவது நம்ம எவ்ரிடே பேசிஸில் பண்ணுறது வந்து நமக்கு டயர்ட்னஸ் இல்லாமல் பண்ண முடியும் எப்போ ரைட் அப்ரோச்சை ஃபாலோ பண்ணி நம்ம weight loss பண்ணும்போது. ஸோ இது வந்து ஷார்ட் டேர்மில் குறைக்கிறது ஏற்றுறது அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட food சாய்ஸு, நம்மளோட ஒர்க் அவுட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே வர்றதால இது வந்து நமக்கு லைஃப் ஸ்டைல் ஆகிடும். ஸோ நமக்கு அந்த weight ரீபவுண்ட் அப்படின்ற ப்ராப்ளம் வந்து ஏற்றுறது இறக்குறது அந்த மாதிரி இருக்காது. நம்ம ப்ராக்ரஸ் வந்து ஒரே மாதிரி கரெக்டாக போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம வந்து வெயிங் ஸ்கேலோட வர அந்த weight பற்றியோ மற்றதை பற்றி கவலைப்படாமல் நம்மளோட இன்டேக் வந்து ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமா, ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கிறோமா, இதெல்லாம் வந்து செக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக லைஃப் ஸ்டைல் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட சேசிங் வந்து எப்போ அப்பியரன்ஸ் வைஸ் இல்லாமல் ஸ்ட்ரென்த் வைஸ் இருக்கோ அப்போ வந்து weight லாஸோட ரிசல்ட்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்கும். Thank you.